நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொட்டு நீர் பாசன லைனுக்கு வந்துட்டு நம்ம எப்படி கேட் வால்வ் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு 2.5 லைன் மெயின் லைன் இருக்கும். அதில் வந்து நம்ம ரெடியூசர் யூஸ் பண்ணி 2 இன்ச்சு டீ போட்டு 2 வால்வ் இன்ஸ்டால் பண்ணுவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வால்வும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்மூத்தாகவே இருக்கும். அதே போல் அந்த 2 வால்வோட ஹேண்டில் வந்து ஒரே டைரெக்ஷன் வச்சுருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மெயின் லைன்லேருந்து நம்ம ரைசர் பைப் எடுக்கும்போது ட்ரென்ச் வந்து ஒரு கிராஸாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டபுள் எல்போ யூஸ் பண்ணி நம்ம வந்து ரைசர் பைப் எடுத்திருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 2.5க்கு 2 ரெடியூசர் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அதை ரெடியூஸ் பண்ணிக்கிறோம். ரெடியூஸ் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச்சில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு பிவிசி துண்டு பைப் பேஸ்ட் பண்ணிக்கிறோம். பேஸ்ட் பண்ணிட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 இன்ச்சு டீ வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல 2 வால்வுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டைப்பில் தான் வைப்போம். நம்ம இன்னொரு டைப்பில் வைப்போம் பார்த்திங்களா, டோட்டலாகவே வெர்டிக்கலாக அந்த டைப்பில் இல்லை, இந்த டைப்பில் தான். அதாவது இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சா கரெக்டாக இருக்குன்றனால இந்த மெத்தட்லேயே நாங்கள் இங்கே வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு வால்வு வந்து பேஸ்ட்டு பண்ணுறோம். வால்வு பேஸ்ட்டு பண்ணும்போது அந்த ஹேண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெர்டிக்கலாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு மழை பெஞ்சாலோ அல்லது வந்து அதில் போய் டஸ்ட்டு ஃபார்மேஷன் ஆனாலோ வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஹேண்டில் வந்துட்டு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது, வால்வோட லைஃப்பும் வந்து அதிகம் வரும். இப்போ நம்ம வந்து வால்வை வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சப்ளைனை தான் வந்துட்டு கனெக்ட் பண்ணுவோம். இந்த இடத்துல சப்ளைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்போ யூஸ் பண்ணியிருக்கு. எல்போ யூஸ் பண்ணியிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரைசர் பைப் போடுறோம் பார்த்திங்களா சப்ளைனில் வால்வு கூட கனெக்ட் பண்ணுறதுக்காக. அதை நம்ம பேஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் 90 டிகிரியில் இருக்க மாதிரி இருக்கணும். அதாவது அந்த பைப்பும் அந்த டேக்கப் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 90 டிகிரியில் இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்பவும் போல் அந்த எல்போவில் வந்து டபுள் சைடு பேஸ்ட் அப்ளை பண்ணி நம்ம அந்த வால்வு கூட வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணிடுவோம். அதே இந்த இடத்துல வந்து நம்ம ஜாயினர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஜாயினரில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 45 டிகிரி ஆங்கிள் இருக்க மாதிரி வந்து நம்ம அந்த டேக் ஆஃப் வச்சுக்கிறோம். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ட்ரென்ச்சு மூடினதுக்கப்புறம் அந்த டேக் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோவில் எப்படின்னா மடங்காமல் ஓஸ் வந்து மடங்காமல் அந்த வாட்டர் ஃப்ளோ ஈக்குவலாக இருக்கும். அது 45 டிகிரியில் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சி கரெக்டாக வந்துட்டு அந்த பூமி பரப்பு மேலேயே இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயினர் யூஸ் பண்ணால் வந்துட்டு சாய்வாகவும் எல்போ யூஸ் பண்ணால் வெர்டிக்கலாகவும் வந்துட்டு வைக்கிறோம். இப்போ அனதர் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வால்வில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சப்ளைன் கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணிடுவோம். நீங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு மாதிரி மெத்தடில் வந்துட்டு வால்வு இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த வால்வில் இருக்க பார்த்திங்களா துண்டு பைப்பு அதெல்லாம் வந்துட்டு ஒரு 6 இன்ச்சு இல்லை ஒரு 4 இன்ச்சு அந்த மாதிரி வைங்க. அதாவது 6 இன்ச்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், 4 இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாகவே இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீஒர்க் பண்ணுறதா இருந்தாலுமே வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அப்டேட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். அதே போல் ஃபைனலாக நாங்களும் இங்கே வந்து வால்வ் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. இந்த 2 இன்ச்சு வால்வும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஹேண்டில் வெர்டிக்கலாக இருக்க மாதிரி இன்ஸ்டால் பண்ணுறோம்.